அடக்கிக்கிட்டு இருக்கு.
Hi, hello, hi hi.
இன்னொருக்கா சொன்னீங்கன்னா சிரிப்பு வந்து.
நண்டை நிறைய வெரைட்டியில் செய்யலாம், சரியா? இந்த சிரிக்க வேணாம்னு சொல்லு. நண்டை எப்படி சாப்பிடும்? முதலாவது நண்டு சாப்பிட தெரியாது. நண்டு சாப்பிடணும்னா என்ன அழகாக சாப்பிடுவாங்களா அப்படின்னு சாப்பிட தெரியாது. ஆனால் இப்படி சாப்பிட்டு பார்க்க யார் வின்னர் அப்படின்ட்டு இன்றைக்கு நீங்கள் தான் கமெண்டில் சொல்லணும், சரியா? இந்த நண்டு கறி குழம்பு நான் செய்த செய்முறையெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்திருக்கேன், போடுறேன். தயவுசெய்து பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நண்டை நாங்கள் பல விதமாக செய்யலாம். இது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்லையே செய்கிற மாதிரியான என்ன சொல்ல. ஓகே, இப்போ என்ன சொல்லுங்க? இப்போ வாங்க, நாங்கள் ரெண்டு பேரில் யார், நாங்கள் ரெண்டு பேரில் காய்ஸ் நிறைய சொதப்பலாக இருந்துச்சு, சரியா? இப்போ வாங்க, ரெண்டு பேரில் யார் முதலாவது நண்டை சாப்பிட்டு முடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். என்னோட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் யார் வின்னர்னு, ஓகேவா? நண்டுன்னு நினைக்கவே சிரிப்பு தான் வருது, சிரிப்பு சிரிப்பாக வருது. நிறைய சொதப்பல் வீடியோஸ் இருக்குது, ஆனால் போதும் பார்த்துக்கோங்க. நண்டை பல வெரைட்டி அப்படி எல்லாம் செய்யலாம்.
அடக்கிக்கிட்டு இருக்கு.
நண்டை நிறைய வெரைட்டியில் செய்யலாம், சரியா? ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே.
மறுபடியும் முதல்ல இருந்தா?
நான் உங்கள் கண்மணி உதயா. இன்றைக்கு நாங்கள்